எவ்வளோ?
எயிட்டி.
எயிட்டி ருபீஸ், எண்பது ரூபாவில் பாருங்கள். டாப்ஸ் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நூற்றி இருபது ரூபாங்க. ஒரு டாப்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபா. இதெல்லாம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வெஸ்டர்ன் கிடைக்குமா? இது த்ரீ பீஸ் காட்டுறாங்க. இது வந்து சுடிதார் டைப்பு, அதாவது வந்து ஷால் வந்துடும், பேண்ட் வந்துடும்.
த்ரீ பீஸ் செட்.
அதோட வந்து இங்க பாருங்கள், சூப்பரான எம்ப்ராய்டரி டிசைனோட வருது. Two double nine, two double நைனுக்கு அம்பர்லா டாப்ஸு.
நீங்கள் பாருங்கள், நைஸாக இருக்கும் துணி, உங்களுக்கு தெரியும். கிரேப்பு சூப்பரான கிரேப். இது வந்து எவ்வளோ ரேட் தர்றாங்கன்னா, வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். பட் இங்கே வந்து த்ரீ டுவெண்ட்டி தான்.
உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டை விட கம்மியாக இங்கே கிடைக்கும். ஆக்சுவலி வெளியே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கிடைக்கிற இந்த சாரீ வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டிக்கு தராங்க. இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Lakshmi Textiles, அதாவது மதுரை கீழவெளி வீதி ராஜ்மஹால் பக்கத்தில் இருக்கிற Lakshmi Textiles தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து Lakshmi Textiles வந்து புதுசாக வந்து என்னென்ன வந்திருக்கு அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ புது கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து இது எவ்வளோ எவ்வளோ பஸ் எவ்வளோ?
எண்பது ரூபா. எயிட்டி.
எயிட்டி ருபீஸ், எண்பது ரூபாவில் பாருங்கள். டாப்ஸ் சூப்பராக இருக்குது. இப்போ நிறைய டிசைன்ஸ் இதில் இருக்குது, காட்ட போகிறா பாருங்கள். அதே டிசைன் தான், பட் கலர் வேறு, க்ரீனு சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்தது எல்லாமே சைடு ஓப்பன் தான். இப்போ நம்ம காட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது எல்லாமே சைடு ஓப்பன். எண்பது ரூபாய்க்கு டாப்ஸ் எங்கேயாவது கிடைக்குமாங்க? இங்கே கிடைக்குங்க. நம்ம கடையில் ஒரே ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலான்னு சொல்கிறீங்க. கடைக்கு வந்தால் ஒரு பீஸ் வாங்கலாமா?
ஆமாம் சார்.
சரி, இது என்ன ஆன்லைன்னா?
ஆன்லைன் இருக்கு சார்.
ஆன்லைன் இருக்கா? ஆன்லைன் மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
ஒரு பீஸ் பண்ணல சார்.
ஒரு பீஸ் கூட பண்ணலாமா? பாருங்கள், ஒரே ஒரு பீஸ் கூட உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்புவாங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து எண்பது ரூபா தான்.
ஒரே சார்ஜ் நாற்பது ரூபா, டெலிவரி சார்ஜ் நாற்பது ரூபா.
அது ஓகே. உங்கள் கொரியர் சார்ஜ் நீங்கள் சேர்த்து தர வேண்டியிருக்கும். ஷிப்பிங் ஃப்ரீ கிடையாது. ஒரு பீஸ்னால் கூட அவங்க வந்து வாங்கிக்கலாம். அதே போல் இங்கே வந்து வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு எயிட்டி ருபீஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு நீங்கள் வந்து சேல் பண்ணலாம் உங்கள் ஊரில். ஸோ அந்த மாதிரி டாப்ஸ் இருக்குது. செல்ஃபுக்காகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சேல்ஸ் கூட பண்ணலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. செலக்ட் பண்ணுறதுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பாருங்கள் பாருங்கள், இந்த கலர்லாம் செம்மையாக இருக்குது. ஓகே ஃபைன். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நூற்றி இருபது ரூபாங்க. ஒரு டாப்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபா. இதெல்லாம் ரேயான் கிளாத்து, நூற்றி இருபது ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. பட்டன் டைப் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே வந்து சைடு ஓப்பன் தான். இது பிங்க்கில் பாருங்கள், என்ன ஸ்டோன் வச்சது, நூற்றி இருபது ரூபா.
అంటే అంటే
பாருங்கள். ஸோ இது ஒரு டிசைனு.
பாக்ஸ் பண்ணிட்டா.
நூற்றி இருபது ரூபானா நம்ப முடியுதா? Just one twenty. அதுக்கப்புறம் பாருங்க, இது ஒரு டிசைனு. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது இங்கே. அதனால் நிறைய கஸ்டமர்ஸ் இங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நடுவில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நூற்றி இருபது ரூபாய்க்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது, காட்டிக்கிட்டே இருக்காரு கண்டினியூஸாக அவர். பாருங்கள். ஸோ இது ஒரு கலர் பாருங்கள், செம கலர், சூப்பர். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒயிட்டில் வந்து லீவ்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய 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 நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. கடைக்கு வந்தீங்கன்னா அவர் பாட்டு காட்டிக்கிட்டே இருப்பார், நீங்கள் பார்க்கலாம். அடுத்து ஸ்டோன் வச்சது பாருங்கள், நூற்றி இருபது ரூபா தானா? ஆ, இந்த ஸ்டோன் வச்சது நூற்றி இருபதா?
சூப்பராக இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது. நம்ம பார்க்குறது வந்து வெஸ்டர்னுங்க.
நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வெஸ்டர்ன் கிடைக்குமா? இங்கே பாருங்கள், இது என்ன சொல்கிறாங்க?
இரநூறுவா முந்நூறுரூவா விற்கிறாங்க மார்க்கெட்டில். நூற்றி நாற்பது ரூபா, வெறும் நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாம், two hundred three hundred four hundred அந்த டைப்பில் இருக்கும். இந்த வெஸ்டர்ன் எல்லாமே நூற்றி ஒன் ஃபார்ட்டி நூற்றி நாற்பது ரூபா தாங்க. பாபா சூட் மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைங்க போடுவாங்களா பாபா சூட், அந்த டைப்பில் வந்து இருக்குது பாருங்கள். நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்த டைப்பு கிடைக்கும். ஓகே, அடுத்தது.
फोटो बता दीजिए।
ஸோ இப்போ பாருங்கள், இவங்க வந்து த்ரீ piece காட்டுறாங்க.
Three piece
இது வந்து churidar type, அதாவது வந்து ஷால் வந்துடும், பேண்ட் வந்துடும்.
three piece set
அதோடு வந்து இங்கே பாருங்கள், சூப்பரான எம்ப்ராய்டரி டிசைனோடு வருது. இந்த டிசைன் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், இது இதுக்கான ஷால் இது. அதுக்கு வந்து ஒரு பேண்ட்டும் வரும். இது பேண்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லைட் க்ரீன் இது காட்டுறாரு. அதுலேயும் வந்து பாருங்கள், இது வந்து ஷால், இது வந்து பேண்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ வரும் rate?
four double nine
Four double nine. சரி, ஓகே. இது சைஸ்லாம் எப்படி? X L, X L double X L கிடைக்கும்.
X L double X L.
Okay, four double nine. Two double nine two double நைனுக்கு அம்பர்லா டாப்ஸு வித் ரோப் பாருங்கள். டிசைன் வந்து பக்காவாக இருக்குது. ஜஸ்ட் வந்து முந்நூறுரூவா, அதாவது இருநூற்றி தொண்ணூற்றொம்போது. நல்ல செம்ம ஃபேன்சியாக இருக்குது. அதுவும் அம்பர்லா டைப் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். அம்பர்லா டைப்பு இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நல்லா இருக்கா டிசைன்ஸு? ஸோ நீங்கள் தான் சொல்லணும். LAKSHMI TEXTILES மொத மொதல் நம்ம வந்து வீடியோ போடுறோம் LAKSHMI TEXTILES. ஏன்னா நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க LAKSHMI TEXTILES, நம்மளை கூப்பிடவே இல்லை. இப்போ முதல் டைம் வந்து Madurai கடைகளுக்காக கூப்பிட்ருக்காங்க. இது வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பாருங்கள். பார்டர்லாம் இருக்குது இதுக்கு.
பாருங்க சார், வெள்ளை கலர் பார்த்தீங்க.
அம்பர்லா டைப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு பூந்தொட்டி வச்சுருக்காங்க. இது வந்து எம்ப்ராய்டரி சூப்பராக இருக்குது டிசைன் பாருங்கள். பார்டர்லேயே ஒரு டிசைன் இருக்குது, கலம்கரி டைப். இது வந்து எவ்வளவு? இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கொடுப்பீங்க.
டூ டபுள் நைன்
இது இந்த ஷால் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் சொல்கிறாங்க, பதினைந்து ரூபா.
எத்தனை எடுத்துக்கலாம், பதினஞ்சு ரூபாய்க்கு.
ஒரு ஷால் தருவீங்களா?
ஆமாம் சார்.
ஒரு ஷால் கூட அனுப்புவீங்க. ஓகே.
ஒயிட் பிளாக் இல்லை இதுல
ஒயிட்டும் பிளாக்கும் இருக்காது.
இல்லையா?
மற்றது மற்ற எல்லா கலரும் இருக்கா?
எல்லா கலர் இருக்கு. ஒயிட் பிளாக் மட்டும் இல்லை.
இல்லை, மற்றது எல்லாமே இருக்குது. ஒரு ஷால் பதினஞ்சு ரூபா. கடைக்கு வந்தால் நீங்கள் ஒரு ஷால் கூட வாங்கிக்கலாம்.
இது முப்பது ரூபா.
இது வந்து முப்பது ரூபா பாருங்கள். இன்னொன்று. ஸோ இதில் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் கிளாத்து.
இதுல ஒயிட், சாண்டல், பிளாக் எல்லா கலர் இருக்கு.
இதில் எல்லா கலரும் இருக்குது. முப்பது ரூபா.
நாற்பது கலர்ஸ் இருக்கு.
ஓகே, ஸோ இதெல்லாம் முப்பது ரூபா தான் பாருங்கள். முப்பது ரூபாய்க்கு ஷால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாரீஸு. சாரீஸ் இது வந்து சோஃபியா. இது வந்து உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டை விட கம்மியாக இங்கே கிடைக்கும். ஆக்சுவலி வெளியே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கிடைக்கிற இந்த சாரீ வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டிக்கு தராங்க. இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க சோஃபியா. ஸோ ஹோல்சேல் ரேட்டை விட இங்கே கம்மியாக கிடைக்குது.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ், இரநூத்தி நாற்பது ரூபா மட்டும் தான். ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸுங்க, பிராண்டட் வெரைட்டி கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் வெயிட்லெஸ் பூனம் கலெக்ஷன், நல்லா ஷைனிங்காக ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதில் நிறைய பிரிண்டட் வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, பாந்தினி பேட்டர்ன் இருக்குது, பிரிண்டட் பேட்டர்ன் இருக்குது, அதிலே ஃப்ளோரல் டிசைன் இருக்குது. எல்லாம் நல்லா அருமையான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வரும். கேட்லாக் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே பக்காவான டிசைன்ஸாக இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
ஓகே, சாரீஸ் பற்றி நம்ம மதுரை தமிழச்சி பேசுனதை நீங்கள் கேட்டீங்க. ஸோ இப்போ இவங்க வந்து டாப்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக வந்து சாரீஸ் கூட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சோஃபியா சாரீஸ் எல்லாமே இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது வந்து உங்களுக்கு உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. அது போக வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிட்டும் இருக்கும் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ் பிட்டு. ஸோ அது போக ஸோ இன்னொரு சேலை, இது இன்னொரு சேலை. இதோட ப்ளவுஸ் பிட் வந்து இப்படி இருக்குது, முந்தி வந்து இப்படி இருக்குது. வாங்க இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் போகிறோம்.
அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுறாங்க. இது வந்து பாருங்கள், மல்டி கலராக இருக்குது. இதில் வந்து சீக்வன்ஸ் டைப், அதாவது வந்து உங்களுக்கு கிளிட்டர் இருக்கும் ஃபுல்லாகவே. சரி, இல்லைன்னா கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் இப்போ வந்து சாம்பிளுக்கு மூணு சாரி மட்டும் காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து சாட்டின் டைப் சாரீ, நல்லா வந்து கிளிட்டர் இருக்கிறனால உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி சொல்லியிருக்காங்க, அதாவது முந்நூற்றி இருபது ரூபா.
மார்க்கெட் எல்லாம் ஐநூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது விற்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மேலே தான் இருக்குது. பட் இவங்க வந்து த்ரீ டுவெண்ட்டிக்கு தர்றாங்க. ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் தெரியுது, இதுதான் ப்ளவுஸு. அதுக்கப்புறம் வந்து உடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வேக போ வேகமாக போங்க. டிசைன் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் இருக்குது, அப்படியே இருக்குது உடல் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து இதுதான் வந்து உங்களுக்கு முந்தி. முந்தி வந்து அப்படியே பேட்டர்ன் மாறிடும். இது வந்து உங்களுக்கு ஹரிசாண்டலாக இருக்குது, இது வெர்டிக்கலாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இதுதான் முந்தி. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிரேப் சாரீஸுங்க. கிரேப் சாரீஸ்னாலும் உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து வலுவலுன்னு இருக்கும். ஒன்று வந்து பேக்கெட் விட்டு வெளியே எடுங்க பார்ப்போம், ஒரு பேப்பர் விட்டு வெளியே எடுங்க. அது பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைனு. நீங்கள் பாருங்கள், நைஸாக இருக்கும் துணி, உங்களுக்கு தெரியும். கிரேப்பு சூப்பரான கிரேப். இது வந்து எவ்வளோ ரேட் தர்றாங்கன்னா, வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். பட் இங்கே வந்து த்ரீ டுவெண்ட்டி தான். ஸோ முந்நூற்றி இருபது ரூபாய் கிடைக்கிது. ஸோ இதெல்லாமே கிரேப் சாரீஸு. இது ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி பா காட்டி காட்டியிருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வந்து க்ரீனு, ப்ளூ, எல்லோ எல்லாமே கலந்து இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. பாருங்கள், வித் ஷைனிங், அது கிரேப்போட ஷைனிங்கோடு இருக்குது. இதோட இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் வரது வந்து பாருங்கள் இந்த ப்ளவுஸு. ஸோ அதே போல் அந்த எண்டில் இருக்கிறது வந்து முந்தி. முந்தி பாருங்கள், இதில் பாருங்கள், அதாவது செல்ஃப் டிசைனில் இருக்குது முந்தி. சூப்பராக இருக்குது பாருங்கள், கவனித்து பார்த்தா தான் டிசைன் தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த blue and green combination with pink டிசைனோட. So இந்த இது வந்து எல்லாமே முந்நூற்றி இருபது தான். ஸோ இவங்க வந்து முத முத இப்போ சாரீஸ் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் LAKSHMI TEXTILES வந்து டாப்ஸ்லேயே வந்து டாப்பில் இருந்தாங்க. இப்போ வந்து சாரீஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் சில கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். போக போக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
கொடுப்பீங்க. இது இந்த ஷால் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் சொல்கிறாங்க, பதினைந்து ரூபா. ஒரு ஷால் தருவீங்களா?
ஆமாம் சார்.
ஒரு ஷால் கூட அனுப்புவீங்க.
ஓகே,
ஒயிட் பிளாக் இல்லை இதுல
ஒயிட்டும் பிளாக்கும் இருக்காது.
இல்லையா?
மற்றது மற்ற எல்லா கலரும் இருக்கா?
எல்லா கலர் இருக்கு. ஒயிட் பிளாக் மட்டும் இல்லை.
இல்லை, மற்றது எல்லாமே இருக்குது. ஒரு ஷால் பதினஞ்சு ரூபா. கடைக்கு வந்தால் நீங்கள் ஒரு ஷால் கூட வாங்கிக்கலாம்.
இது முப்பது ரூபா.
இது வந்து முப்பது ரூபா பாருங்கள். இன்னொன்று. ஸோ இதில் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் கிளாத்து.
இதுல ஒயிட், சாண்டல், பிளாக் எல்லா கலர் இருக்கு.
இதில் எல்லா கலரும் இருக்குது. முப்பது ரூபா.
நாற்பது கலர்ஸ் இருக்கு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. நம்ம பார்க்குறது வந்து லெக்கின்ஸு. லெக்கின்ஸ் வந்து இங்கே பாருங்கள், நூறுரூவாலேருந்து இருக்குங்க. இது வந்து ஜஸ்ட் நூறுரூவா தான். இதில் வந்து கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எக்ஸல் டபுள் எக்ஸல் போட்டிருக்காங்க. கலர்ஸ் வந்து ஏராளமான கலர்ஸ் இருக்கும். வேண்டி வேண்டிய கலர் எடுத்துக்கலாம். அது போக வந்து பிராண்டட் பார்த்தீங்கன்னா அவங்க டூ ஹண்ட்ரடுக்கு தர்றாங்க பாருங்கள். இந்த பிராண்டட் ஆமாம், வெளியே வந்து two fifty, three hundred, three fifty வரைக்கும் விற்கிறாங்க.
மார்க்கெட் எல்லாம் முந்நூறுரூவா விற்கிறேன் சார்.
நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட்டு இருநூறுவா தாங்க இது. ஸோ பிராண்டட் இது ஓகேங்களா, லெக்கின்ஸு. அதே போல் பட்டியாலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே கிடைக்குங்க.
ஆ one fifty Patiala one fifty.
ஆ one fifty, sorry one ஃபிஃப்டிக்கு கிடைக்குது. பாருங்கள், கலர்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க.
இரநூறுவால ஒரு பட்டியாலா பிராண்ட் இருக்கு.
ஆமாம், சூப்பர் சூப்பர் பாருங்கள், சூப்பர் பட்டியாலா, நல்ல பட்டியாலா சூப்பராக இருக்குது.
இது இரநூறுவா.
இதெல்லாமே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நூறு நூற்றி ஐம்பது ரூபா பட்டியாலான்னு சொல்கிறாங்க. பிராண்டட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிராண்டட்னா உங்களுக்கு வந்து இருநூறுவா வருது. So one fifty, two hundred.
So இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை கீழவெளி வீதி, அதாவது ராஜமஹால் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ் இருக்கும். அங்கே தான் வந்து இந்த கடை இருக்குது. ஸோ இந்த கடைக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கரும்புச்சாறு கடை இருக்கும். ஸோ இந்த கரும்புச்சாறு கடையை ஒட்டி இருக்கிற அந்த படி வழியாக தான் இந்த LAKSHMI TEXTILES வந்து நம்ம மேலே போகலாம்.